என்னை பலரும் வந்து சந்திக்கின்றார்கள் போகின்றார்கள் அதே போல் இந்த பேப்பர்ஸ் ரிப்போர்ட்டர்ஸும் வந்து என்னை சந்திக்கின்றார்கள் அப்படி வந்தவர்கள் ஒரு சிலர் என்னை பற்றி நான் தவறாக சொன்னதாக சுமேந்திரனுக்கும் சாணக்கியனுக்கும் எதிராக பேசினதாக என்றெல்லாம் சொல்லி என்னை குழப்பி இருக்கின்றார்கள் அவர்களையும் குழப்பி இருக்கின்றார்கள் நான் சொல்ல விரும்புவது இதுதான் நான் சொன்னது நம்முடைய நாட்டிலேயும் சுதந்திரம் வேண்டும் எல்லோரும் சுதந்திரமாக ஜீவீராக புத்தி ஜீவிகளாக வாழ வேண்டும் எல்லோரும் சமாதானம் ஆவல வேண்டும் அதுக்காக நாங்கள் எல்லோரும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் யார் யாருக்கு சப்போர்ட் பண்ண முடியுமோ அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் முடியாதவர்களுக்கும் பேசாமல் விடுங்கள் என்று நான் சொன்னதை பேரால சொன்னதை சில பேர் அதை தெளிவுபடுத்தி முரணும்பாடாக நான் சுமந்திரனுக்கு எதிராக சாணக்கியனுக்கு எதிராக பேசினது என்றெல்லாம் தேடி இருக்கின்றார்கள் பொய்யான தகவல் பொது வர்ப்பாளர்களுக்கு என்றெல்லாம் எதிராக செய்திருக்கார்கள் என்றார் அது நான் செல்லவில்லை நான் விரும்பவும் இல்லை எனக்கு விருப்பம் நம்முடைய தமிழ் மக்கள் ஒற்றுமையாக வாழ வேண்டும் சமாதானமாக எப்படி இப்போ இப்பொழுது வாழ்கின்றார்களோ அப்படியே வாழ வேண்டும் என்று என்னுடைய விருப்பம் ஆனால் அதை தவறாக புரிந்து தவறாக தெளிவுபடுத்தி பொய்யாக மாற்றி எனக்கு எதிராக பிரச்சாரம் செய்திருக்கின்றார்கள் நான் எதிராக ஆணையருக்கு எதிராக பேச நான் ஒருவருக்கு எதிராக பேச வேண்டும் ஒன்று தமிழ் மக்கள் ஒன்றுபட வேண்டும் ஒன்றுபட்டு வாழ வேண்டும் என்றுதான் என்னுடைய விருப்பம் அதுதான் நான் அன்றும் வலியுறுத்தினேன் இன்றும் வலியுறுத்துகிறேன் எப்பொழுதும் என்னுடைய வலியுறுத்தல் அதுதான் நான் ரிட்டாயர் ஆகுனாலும் நான் எதற்காகத்தான் செய்யப்படுவேன் தமிழ் மக்கள் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்று அவை இந்த பொய் வதந்திகளை எல்லாம் நம்பாதீர்கள் பொய் பிரச்சாரங்களை எல்லாம் ஏற்றுக்கொள்ளாதீர்கள் அவையெல்லாம் நான் சொல்லவும் இல்லை நான் செய்யவும் இல்லை எனக்கு விருப்பமும் இல்லை நான் ஒரு தமிழன் அவர் தமிழ் மக்களுக்காக நாங்கள் பாடுபட வேண்டும் தமிழ் மக்கள் ஒற்றுமையாக வாடுவது என்னுடைய விருப்பம் அந்த விருப்பத்தை தான் நாங்கள் பாடுபடுகிறோம் அதற்காகத்தான் நான் இந்த ஒரு ஆயிராக குருவாக வந்து என்னை தேர்ந்தெடுத்திருக்கின்றார் நான் இப்போ ரெண்டாயிரம் ஆகினாலும் என்னுடைய நோக்கம் எல்லாரும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் ஒரு ஒருவர் எதிராக பிரச்சாரம் செய்து பிள்ளைகளை எல்லாம் கொய்யாக சொல்லி தவறான வழிகளில் வழிநடத்துவதை நான் விரும்பவில்லை அதை இருக்கின்றேன் இருக்கின்றேன் அதை எனக்கு இருக்கின்றேன் எல்லோரும் ஒற்றுமையாக சன் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம் இப்படி நான் இந்த பொது வேட்பாளர்களுக்காக பாடுபடுகிறேன் என்றும் நான் அவற்ற அவங்களுடைய முன்னேற்றத்துக்காக ஈடுபடுகிறேன் என்றும் பொய்யான தகவல்களை பிற பத்திரிகைகளே பொய்யாக பிரச்சாரம் செய்து கொண்டே இருக்கிறார்கள் நின்றும் கூட காலையிலே பலர் வந்து என்ன பிடியெல்லாம் நீங்கள் பேசினீங்களா வருகின்றனர் அதில் நான் அப்படி ஒன்றும் பேசவில்லை நான் தமிழ் மக்கள் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்றது என்னுடைய விருப்பம் அதான் என்னுடைய இறுதி வேண்டுதல் என்னுடைய குறிக்கோள் அது அதுதான் நான் பிரச்சாரம் பண்ணுகின்றேன் என்ன பிரச்சாரம் என்றால் பொய்யான பிரச்சாரம் இல்லை தமிழ் மக்கள் ஒன்றாக வாழ வேண்டும் ஒற்றுமையாக வாழ வேணும் ஒருவரை எதிர்த்து கொண்டு சண்டை பிடித்து கொண்டு வாழ்ந்து நாங்கள் ஒரு நாளும் முன்னேற்றம் அடைய முடியாது கடவுளை அடைய முடியாது கடவுளுக்கு அது விருப்பமும் இல்லை அவர் கடவுளுடைய ஊழியனாகி நான் அப்படிப்பட்ட தகவல்களை நான் போய் பிரச்சாரம் செய்யவும் இல்லை விருப்பமும் இல்லை அப்படிப்பட்டவர்களை நான் தவிர்க்கின்றேன் அது நிச்சயமாக சொல்ல பொய்யான பிரச்சாரம் எல்லாம் செய்கிறேன் நான் ஒரு பிரச்சாரமும் செய்யவில்லை ஒரு தவறான செய்தியும் விடவில்லை ஆனால் என்னை என்னிடம் வந்து கதைப்பவர்கள் என்னை பற்றி பொய்யாக தவறாக வழி வழி நடத்துகின்றார்கள் பொய்யான பேச்சு பேச்சு எல்லாம் செய்கின்றார்கள் அது தவறு அது நான் ஈடுபடவும் இல்லை அதுக்கு எதிராக தான் நான் எப்பொழுதும் பாடுபடுவேன் என்னுடைய நோக்கம் நான் ஒரு ஆயன் ஒரு ஆயன் தன்னுடைய மந்திகளை ஒழுங்காக ஒற்றுமையாக வாழ தான் எங்களுடைய விருப்பம் அதை செய்வதற்காக நான் எப்பொழுதும் உயிர் கொடுக்கத் தயார் மற்றவர்களுக்கு எதிராக தூண்டிவிட பிரச்சாரம் செய்ய நான் இங்கு வரவில்லை